நீங்கள் சிறப்பான வெற்றியை தேடி தரணும். வெற்றியை தேடி தருவீர்களா? நிச்சயமா? உறுதியா? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. நன்றி, நன்றி. ஆகவே நான் என்றைக்கு இந்த நாட்டினுடைய பிரதமராக ராகுல் அவர்கள் வந்திட வேண்டும் என்று நான் முன்மொழிந்தேனோ அது இன்றைக்கு எந்த அளவிற்கு வளர்ந்து வந்திருக்கிறது என்பதற்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தங்களுடைய கருத்து கணிப்புகளை இப்பொழுது தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், அதேபோல தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இன்றைக்கு அதை வழிமொழியக்கூடிய நிலையில அவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் என்னுடைய பயணத்தை கடந்த இருபதாம் தேதி திருவாரூரிலே தொடங்கினேன். ஏறக்குறைய முக்கால் பாகத்தை நான் முடித்திருக்கிறேன். அப்படி முடித்திருக்கக்கூடிய நிலையில் நான் கண்ட எழுச்சியை, உணர்ச்சியை, மக்களுடைய உணர்வை இங்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இதோ மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய திரு rahul gandhi அவர்களுக்கு நான் ஒரு உறுதிமொழியை சொல்ல விரும்புகிறேன். நாடும் நமதே, நாற்பதும் நமதே என்ற அந்த உறுதிமொழியைத்தான் நான் அவருக்கு எடுத்துக்கூற விரும்புகிறேன். தமிழகம் உள்ளிட்ட, புதுவை சேர்த்து தமிழகம் உள்ளிட்ட நாற்பது இடங்களில் மிகப்பெரிய ஆதரவு நம்முடைய அணிக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நேரு குடும்பத்தினுடைய வாரிசாக வந்திருக்கிறீர்கள். நீடித்த நல்லாட்சியை தர வேண்டும். இந்திராவினுடைய பேரனாக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். கடந்த அஞ்சு வருஷமா இந்த நாட்டு மக்கள் இந்த ஆட்சியால் பல்வேறு கொடுமைகளை சகித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய இந்த மக்களை நாம் காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே rahul gandhi அவர்களே, நீங்கள் அண்மையில உங்கள் கட்சியின் சார்பில, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சார்பில தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறீர்கள். அந்த தேர்தல் அறிக்கை வெளியிட்ட உடனே நான் நினைத்தது என்னவென்று கேட்டால், உடனடியாக டெல்லிக்கு பறந்து வந்து உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும், உங்களுக்கு மாலை அணிவித்து பாராட்ட வேண்டும் என்று நான் கருதினேன். அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், திராவிட இயக்கத்தினுடைய எண்ணங்களை அப்படியே நீங்கள் அந்த தேர்தல் அறிக்கையில பிரதிபலித்திருக்கிறீர்களே, அதற்காகத்தான் சொல்லுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்தல் அறிக்கையை நான் கடந்த பத்தொன்பதாம் தேதி வெளியிட்டேன்.
வெளியிட்ட நேரத்தில் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், பத்திரிகை உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்னை பார்த்து கேட்டார்கள், கலைஞர் ஒவ்வொரு முறையும் கலைஞர் ஒரு ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிக்கை வெளியிடுகிற போது அது கதாநாயகனாக அமையும், அதுபோல் இது அமையுமா என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், கதாநாயகர் மட்டுமல்ல கதாநாயகியும் இந்த தேர்தல் அறிக்கை தான் என்று சொன்னேன். அதுபோல நம்முடைய rahul gandhi அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை, அதை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எப்படி திமுக கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை ஒரு ஹீரோவாக இருக்கோ, அதுபோல் நீங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை அது ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்கிறது. அண்மையிலே வெளியிட்ட மோடியினுடைய தேர்தல் அறிக்கை அது ஜீரோவாக இருக்கிறது. ஆக இந்த நிலையில தான் தேர்தல் அறிக்கையை நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்தல் அறிக்கை வெளியிட்டப்போ சில விமர்சனங்கள் வந்தன, சில கருத்துக்கள் எடுத்து சொன்னார்கள். மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டிய அந்த அறிவிப்புகளை, திட்டங்களை எப்படி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சொல்லலாம், stalin என்ன பிரதமராக வரப்போகிறாரா என்றெல்லாம் விமர்சனம் செஞ்ச ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இது எனக்கு தெரியாதா? மத்தியில நாம் கைகாட்டக்கூடிய ஆட்சி தான் வரப்போகுது, ராகுல் அவர்கள் தான் பிரதமராக வந்து அமரப்போகிறார். ஆகவே அந்த தைரியத்தில், அந்த நம்பிக்கையில தான் நான் அதை தேர்தல் அறிக்கையில அவைகளையெல்லாம் இன்றைக்கு சேர்த்து வெளியிட்டிருக்கிறோம். rahul gandhi அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையை அதற்கு சாட்சியாக அமைந்திருக்கிறத நான் சில தலைப்புச் செய்திகளாக சொல்லுகிறேன். விவசாயிகளுடைய கடன் ரத்து, மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், விவசாயிகளுக்குன்னு தனி பட்ஜெட், ஜிஎஸ்டி வரியை எளிமைப்படுத்துகிற திட்டம், தமிழக மீனவருடைய பிரச்சனை, கல்வியை மாநில பட்டியலில் இணைக்கிறது, எல்லாவற்றையும் தாண்டி மாநில உரிமையை பெற்றுத் தருவது என்ற ஒரு அருமையான அந்த வார்த்தையை தேர்தல் அறிக்கையில rahul gandhi அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே மாநில உரிமையை பற்றி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில rahul gandhi அவர்கள் எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள் சொன்னால், அப்படி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தியை பார்த்தப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய கவலை வந்துச்சு. என்ன கவலைன்னா, இதை பார்த்து ரசிக்க மகிழ்ச்சி அடைய அண்ணா இல்லையே, தலைவர் கலைஞர் அவர்கள் இல்லையே என்ற அந்த கவலை என்னை ஆட்கொண்டது. அவர்கள் இருந்திருந்தால் rahul gandhi அவர்களை உச்சி மோந்து பாராட்டி தங்களுடைய வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்திருந்திருப்பார்கள். ஆக இந்த நிலையிலே தான் நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, தமிழகத்தில் ஒரு கொடுமையான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
மத்தியில ஒரு அசிங்கமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மோடி ஒரு சர்வாதிகாரி, அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி ஒரு உதவாக்கரை. ஆக எதற்கும் உதவாத நிலையில ஒரு ஆட்சியை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே நான் கேட்க விரும்புவது, அண்மையில பிஜேபியின் சார்பில் மோடி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையை, தேர்தல் அறிக்கையை பார்த்தா உங்களுக்கு தெளிவாக தெரியும். நான் கேட்க விரும்புவது ஒன்று, அந்த தேர்தல் அறிக்கை என்ன இருக்கணும்? ஏற்கனவே அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்த நேரத்தில் செஞ்ச சாதனைகளை பெருமையோடு மகிழ்ச்சியோடு பட்டியல் போட்டு காட்டியிருக்கணும். இல்லை என்று சொன்னால் அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வருகிற போது என்னென்ன பணிகளை செய்ய போகிறோம் என்பதை சுட்டி காட்டியிருக்கணும். ஆனால் அதற்கு நேர்மாறாக கனவு கண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் அந்த தேர்தல் அறிக்கையில வெளியிட்டிருக்கிறார்கள். மாநிலங்களுக்கு உரிமையை பற்றி அதில் சொல்லப்பட்டிருக்கா? நீட் தேர்வை பற்றி அந்த தேர்தல் அறிக்கையில ஒரு வரி இருக்கா? வேலை வாய்ப்பை பற்றி ஏதேனும் குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்களா? எனவே சென்ற தேர்தலை போல மோடி அவர்கள் கனவு காண்கிற நிலையிலே தான் அதை அறிவித்திருக்கிறார்கள். அதிலே தேர்தல் அறிக்கையில் இன்னொன்றை சொல்லியிருக்கிறார்கள். என்ன என்று கேட்டால், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்தியாவை பொருளாதார நாடாக ஆக்குவோம். எப்போ? ரெண்டாயிரத்தி முப்பது. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இந்தியாவை அமெரிக்கா போல ஆக்குவோம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ள அமெரிக்கா பொருளாதாரத்தை இந்தியா எட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள விவசாயியுடைய வருமானத்தை ரெண்டு மடங்காக உயர்த்தி காட்டுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள அனைவருக்கும் வீடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள எழுபத்தைந்து திட்டங்கள் நிறைவேற்றப்படும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள இந்தியாவை வளர்ந்த நாடாக ஆக்குவோம். இப்படியே வெறும் கனவுகளாக, காகிதங்களாக, கற்பனைகளாக தேர்தல் அறிக்கையை தயாரித்து அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நான் கேட்கிற கேள்வி, அஞ்சு வருஷம் இருந்திருக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையில நீங்க தான் ஆட்சி, நீங்க தான் பிரதமர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன செஞ்சீங்க? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏதாவது திட்டங்களை திட்டினீங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு ஏதாவது செஞ்சது உண்டா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு உண்டா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் என்ன செஞ்சு கிழிச்சிருக்கிறீங்க? அதை சொல்லக்கூடிய தகுதி, அந்த ஆற்றல் இன்றைக்கு அவர்களுக்கு இருக்கா? ஆனா அதையெல்லாம் சொல்ல முடியாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு போயிருக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு போயிருக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு போயிருக்கிறீங்க. அதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தேர்தல் அறிக்கையில மோடி என்ன சொல்றாருன்னா, முதலில் நாங்கள் மக்களின் தேவைகளை நிறைவேற்றினோம், இனி அவர்களது விருப்பங்களை நிறைவேற்றப் போகிறோம். இப்ப மக்களுடைய விருப்பம் என்ன தெரியுமா? உடனடியாக மோடி பதவியிலிருந்து இறங்கி வீட்டிற்கு போக வேண்டும். அதுதான் மக்களுடைய விருப்பம். அதை மோடி அவர்கள் நிறைவேற்றினால் ஆயிரம் கும்பிடு கும்பிடுவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் அல்ல, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் காத்திருக்கிறார்கள். ஆகவே மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல எடப்பாடி இடத்துல என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா எதையும் சொல்ல முடியல. ஊர் ஊராக போய் என்ன சொல்லுகிறார்? நான் ஆடு வளர்த்தேன், மாடு வளர்த்தேன், கோழி வளர்த்தேன், நான் ஒரு விவசாயி. ஆக இதைத்தான் சொல்லுகிறாரே தவிர மக்களை வளர்த்திருக்கிறோம் சொல்ல முடிகிறதா? விவசாயி நாட்டை ஆள்வதை ஸ்டாலினுக்கு பிடிக்கல என்று ஊர் ஊராக போய் சொல்லுகிறார். விவசாயி நாட்டை ஆளலாம், ஆனால் விஷவாயு நாட்டை ஆளக்கூடாது. இதுதான் இன்றைக்கு நான் வைக்கிற கருத்து. அதே போல மோடி என்ன சொல்லுகிறார்? நான் ஒரு ஏழை தாயினுடைய மகன் என்று சொல்லுகிறார். ஏழை தாயினுடைய மகனா? ஏழை தாயினுடைய மகனாக இருந்தால் விவசாயிகளை பற்றி கவலைப்படாமல் இருந்திருப்பாரா? ஏழை தாயினுடைய மகனாக இருந்தால் ஏழைகள் பரம ஏழைகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஏழை தாயினுடைய மகனுடைய ஆட்சியில விஜய மல்லையா, லலித் மோடி, கார்பரேட் கம்பெனிகள் அவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டு போறக்கூடிய காட்சி. அதற்கு காவலாளியாக, காவலாளி தான் மோடியே சொல்லுகிறார், நான் ஒரு காவலாளின்னு. அவர் காவலாளி அல்ல, களவாணி. களவாணி தான் ஊழல்வாதிகளுக்கு, கொலைகாரர்களுக்கு, கொள்ளைக்காரர்களுக்கு காவல் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு களவாணியாக பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, கடைசியாக நான் சொல்ல விரும்புவது, மோடி அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், மன்னர் குடும்பத்தை சார்ந்தவர் rahul gandhi அவர்கள் என்று ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். நான் கேட்கிறேன், மன்னர் குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடியது உண்மைதான். அந்த மன்னர் குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் தான் ஏழைகளுடைய உள்ளம் அறிந்து மாதம் ஆறாயிரம் ரூபாய், ஒரு ஆண்டிற்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு வறுமையை ஒழிக்க வேண்டும் என்ற அந்த உணர்வோடு அந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். மன்னர் குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் தான் வேளாண் துறைக்கு தனி பட்ஜெட், விவசாயியுடைய கடனை தள்ளுபடி, அதே போல கடன் கட்ட முடியாதவர்களுக்கு குற்ற வழக்கு கிடையாது, அது அனைத்து ரத்து என்று அறிவித்திருக்கிறார். மன்னர் குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர் என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? நான் டீ ஆத்திரம என்று சொல்லுகிறீர்கள். அது கேவலம் அல்ல, அருமையான தொழில் தான். ஆனால் டீ ஆற்றி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு ஏழையை பற்றி சிந்திக்கிறீங்களா?
டீ ஆற்றி கொண்டிருந்த இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் யாரை பற்றி சிந்திக்கிறார்? பணக்காரர்களை, கோடீஸ்வரர்களை, கொள்ளையடிச்சிருக்கிறவங்களை, அவங்களை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறாரே தவிர மக்களை பற்றி அவர்கள் சிந்திக்கல. எனவே யாருக்கு பிறக்கிறோம் என்பது முக்கியமல்ல, என்னவாக இருக்கிறோம், என்னவாக நடக்கிறோம், என்ன செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஆக அந்த உணர்வோடு இன்றைக்கு இந்த அணி அமைந்திருக்கிறது. நிறைவாக நான் தெரிவிக்க விரும்புவது, தலைவர் கலைஞர் அவர்கள் இல்லை. அவர் இல்லாத நேரத்தில் முதல் தேர்தலாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். அவர் இல்லை என்று சொன்னாலும் அவருடைய மகனாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் உங்களிடத்தில் ஆதரவு கேட்க வந்திருக்கிறேன். அவர் இன்றைக்கு ஓயாமல் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய, ஓயாமல் உழைத்துக் கொண்டிருந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணனுக்கு பக்கத்தில் அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்தை பெறுவதற்கு நீங்கள் நாம் பட்ட கஷ்டம், நாம் பட்ட வேதனை, நாம் அனுபவித்த கொடுமை, இதெல்லாம் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். தமிழ்நாட்டு மக்கள், ஏன் உலகமே மறந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு. ஒரு ஆறு அடி இடம் தலைவர் கலைஞருக்கு கொடுக்க இந்த கொள்ளைக்கார கூட்டம் தடுத்துச்சு. உங்களுக்கு தெரியும் தலைவர் கலைஞர் யார்? அஞ்சு முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர், இந்தியாவில ஜனாதிபதிகளை அடையாளம் காட்டியவர், இந்திய நாட்டிற்கு பிரதமர்கள் இவர்கள்தான் என்று அடையாளம் காட்டி இருக்கக்கூடிய தலைவர், அண்ணாவினுடைய நினைவிடத்தை அமைத்து தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஏன் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு நினைவு நினைவு மண்டபம், அதே போல மணி மண்டபம் அமைத்து தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். வள்ளுவர் கோட்டம் கண்ட தலைவர் கலைஞர் அவர்கள். ஏன் இன்னும் சொல்லுகிறேன், நம்முடைய தாய்மொழியாக இருக்கக்கூடிய நம்முடைய அழகு தமிழ் மொழிக்கு செம்மொழி என்கிற அங்கீகாரத்தை பெற்று தந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவருக்கு இடம் மறுக்கப்படுகிறது. அதற்கு பிறகு நீதிமன்றம் வரை சென்று போராடி அதை பெற்றோம். தயவு செய்து நீங்க நினைச்சு பார்க்கணும். வெட்கத்தை விட்டு சொல்றேன், எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில, தலைவருடைய கலைஞருடைய மகன் என்ற அந்த நிலையில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடைய இல்லத்திற்கே நேரடியாக சென்றோம். நேரடியாக சென்று முதலமைச்சருடைய கையை பிடித்து கொண்டு தலைவர் கலைஞருக்கு விதிவிலக்கெல்லாம் காட்டி நீங்கள் மறுக்கக்கூடாது, தலைவர் கலைஞருக்கு ஒரு ஆறடி இடத்தை கேட்கிறோம். கலைஞருடைய கடைசி ஆசை அண்ணாவுக்கு பக்கத்தில் உறங்கணும். அண்ணாவிடத்தில் கடைசியாக அவர் கேட்டது, அண்ணா இரவலாக உன் இதயத்தை தந்திடண்ணா, நான் வரும்போது கையோடு கொண்டு வந்து உன் கால்விரலில் வைப்பேன் என்று சொன்னார். அந்த உறுதிமொழியை காப்பாற்ற நாம் துடித்தோம். அதற்காக பல கஷ்டங்கள் அனுபவிச்சோம். நீதிமன்றம் சென்றோம். நல்ல வேளை நீதிமன்றம் ஒரு அருமையான தீர்ப்பு தந்துச்சு. கலைஞர் திமுக தலைவர் அல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர் அல்ல, உலகம் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தமிழர் தலைவராக விளங்கி கொண்டிருக்கிறார், அவருக்கு இடம் உண்டு என்று அறிவித்தது. ஆக நீதிமன்றத்தின் மூலமாக பெற்று அவர் அடக்கம் செய்திருந்தாலும், ஆனால் அவருக்கு இடம் தர மறுத்த இந்த அயோக்கியர்கள் நாட்டில் இருக்கலாமா? நாட்டை விட்டு விரட்ட வேண்டாமா? அதற்குரிய நாள் தான் வருகிற பதினெட்டாம் தேதி. அந்த பதினெட்டாம் தேதி நீங்கள் அத்தனை பேரும் நம்முடைய கூட்டணி வேட்பாளர்களை மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரக்கூடிய வகையில் ஆதரவு தர வேண்டும். இந்தியாவினுடைய பிரதமராக விரைவில் வரவிருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் வருக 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 என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.